மேஷம் இந்த மாதம் துணிச்சலான வாய்ப்புகளை கொண்டு வரும், ஆனால் நீண்டகால வெற்றிக்கு பொறுமை முக்கியமானது. ரிஷபம் நிலைத்தன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்கும், ஆனால் எதிர்பாராத மாற்றம் உங்கள் நிகழ்வுகளை சோதிக்கலாம். மிதுனம் உங்கள் தொடர்பு திறன் மிளிரும், புதிதாக உரையாடல்கள் ஆர்வமூட்டும் வாய்ப்புகளை தரும். கடகம் உங்களுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்வது முக்கியமான தனிப்பட்ட முடிவுகளை எடுக்க உதவும். சிம்மம் உங்கள் தன்னம்பிக்கை அனைவரையும் ஈர்க்கும், ஆனால் புதிய முயற்சிகளில் அதிக பொறுப்பேற்பதை தவிர்க்கவும். கன்னி ஒழுங்கு மற்றும் கட்டுப்பாடு வேலை மற்றும் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். துலாம் தனிப்பட்ட மற்றும் தொழில்துறைய வாழ்வுக்கு இடையில் சமநிலை கடைபிடிப்பது உங்களுக்குள் அமைதியை அளிக்கும். விருச்சிகம் ஒரு மறைக்கப்பட்ட உண்மை வெளிப்பட்டு உங்களை முக்கியமான மாற்றத்திற்கு தயாராக்கலாம். தனுசு பயணம் அல்லது புதிய கல்வி வாய்ப்புகள் உங்கள் பார்வையை விரிவுபடுத்தலாம். மகரம் நிதி மற்றும் தொழில் முன்னேற்றங்கள் சாத்தியம், ஆனால் கவனத்துடன் செயல்பட வேண்டும். கும்பம் உங்கள் படைப்பாற்றல் மற்றும் புதுமையான யோசனைகள் எதிர்பாராத ஆனால் மகிழ்ச்சியான முடிவுகளை கொடுக்கும். மீனம் உறவுகளிலும் தனிப்பட்ட வளர்ச்சியிலும் உங்களுடைய உளவியல் உணர்வுகள் சிறந்த வழிகாட்டியாக இருக்கும்.